உண்மை நகல். அடுப்பூதிய புல்லாங்குழல் அரங்கில் இசைக்கப்படுகிறது. மகத்துவம் அறியா படைப்பு மாற்றான் தோட்டத்தில் மலர்கிறது. படைப்பு வாழ்தலே படைப்பாளிக்கு இன்பம். படைப்பாளி இங்கு படம் பிடிக்கப்படுகிறான்.
உண்மை நகல். இளமையிலேயே இலக்கியம் அவனை வசீகரித்தது. நூலகங்கள் அவன் விரும்பும் இடங்களாய்ப் போனது. நாவல், கவிதை, பயணக் கட்டுரைகள் என்று பயணிக்கத் துவங்கினான். புத்தகத்தில் முடங்கிய இவனை எல்லாரும் வித்தியாசமாகத்தான் பார்த்தார்கள். குடும்பத்தின் ஏளனத்தை மீறி மனைவியின் நகைகளை பணயமாக்கி நூலொன்றையும் வெளியிட்டான். மிகச் சிலரை தவிர எல்லோரும் ஆர்வமாக இலவசமாக வாங்கி போய் பிரிக்காமல் பத்திரமாய் வைத்திருந்தார்கள். இவனும் புத்தகங்களின் எண்ணிக்கையை சரிபார்த்து அலமாரியில் அடுக்கி வைத்தது குறையவே இல்லை. சிறுகதைகள், நாவல்கள், கவிதைகள் என்று இவன் எழுத்துப் பயணம் நிற்காமல் தொடர்ந்தது. பிரபல கவிஞர் ஒருவருக்கு அணிந்துரைக்கு அனுப்பிய நூல் ஆண்டுகள் பல கடந்து அரவமற்று போனது. வார இதழ்கள் இவனின் கதைகளையும் கவிதைகளையும் பெற்றுக்கொள்வதுண்டு. தேர்வு என்னை தேடுவது போல் பக்கம் பக்கமாய் இதழை புரட்டி பார்த்துவிட்டு மௌன விரக்தியில் கடந்து போய்விடுவான். ஒவ்வொரு முறையும் ஆசையாய் கதைகளை தன் மனைவிக்கு உணர்ச்சி பொங்க படித்து காட்டிவிட்டு மனைவியை பார்க்கும்போதுதான் தெரியும் அவள் வாய் திறந்து தூங்கி வெகுநேரமானதென்று. அலுவலக நேரம் போக எப்போதும் வெறித்தபடி சிந்திப்பதும் மனைவியின் செல்ல கொட்டலுக்கு பிறகு விழிப்பதும் வழக்கமாகிவிட்டது. வைபவ பரபரப்பிலும் இவன் கடைபிடிக்கும் சிந்தனை விரதங்களுக்காக விலகிப்போன சுற்றங்கள் ஏராளம். எழுதி எழுதி அச்சுக்கு ஆசைப்பட்டு காத்திருக்கும் கதைகளுக்கும் கவிதைகளுக்கும் வயது கூடிப்போனதுதான் மிச்சம். கருப்பு மையில் முத்து முத்தாய் எழுதும் இவன் கையெழுத்தை மட்டும் மனைவி எப்போதாவது துரதிர்ஷ்டவசமாய் பாராட்டுவாள். வீட்டில் அடங்கி எழுதுகிற கெட்ட பழக்கம் தவிர வேறு கெட்ட பழக்கம் ஏதுமில்லை என்று மனைவி பெருமையாக வேறு அனைவரிடமும் பேசிக்கொள்ளுவாள்.
புது இல்லம் புகும் நேரத்தில் குப்பைகள் என்று மனைவி தேர்வு செய்ததில் இவன் படைப்புகளும் அடக்கம். ஆனால் அவள் அவற்றை வீணாக்கவில்லை. பிளாஸ்டிக் வண்டிக்காரனிடம் சண்டை போட்டு அதற்கு ஈடாக நிறைய பிளாஸ்டிக் பொருட்களை வாங்கிவிட்டார். புது வீட்டில் இவன் திட்டமிட்ட புத்தக அலமாரிகளை இன்று பிள்ளைகளின் பாடப்புத்தகங்கள் அலங்கரிக்கின்றன. வாழ்க்கை போரில் வாசிப்பும் ரசனையும் கற்பனையும் மழுங்கிப் போய் மனைவியை விட்டு விலகாத அன்பு கணவனாக, குழந்தைகளோடு கார்ட்டூன் பார்க்கும் நல்ல அப்பாவாக மாறித்தான் போனான். நகரில் வெற்றிகரமாக ஓடும் திரைப்படத்திற்கு மனைவியின் நச்சரிப்பில் வெகு நாள்களுக்கு பின் திரையரங்கம் சென்றான். படம் முழுவதையும் கணவனும் மனைவியும் வெகுண்டு போய் பார்த்து முடித்து மனைவி கோபமாய் இவன் தொடைகளை தட்ட, அவனோ கண்களில் நீர் சொரிய மகிழ்ச்சியில் எழுந்து நின்று கரங்களை தட்டினான். ஏனெனில் அச்சு அசலாக திரைப்படமாக மாறியிருந்தது அவன் எழுதிய கதை ஒன்று.